நம்ம மண்டை போட்டு பிச்சுக்கணும், ஆறு ஒன்பது போடணும், அதுதான் பெரிய எண்ணாக வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, இதுதான் ஆறு இலக்க மிகப்பெரிய எண். ஆறு இலக்க சிறிய எண். அப்போ சிறியதுனால நமக்கு ஜீரோ தான் இல்லையா? அந்த ஒரே ஒரு லாஸ்ட்டில் இருக்கிற டிஜிட்டில் மட்டும் ஒன்று போட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் ஜீரோ போட்டுக்குங்க, அவ்வளோதான் சிறிய எண். இப்போ இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? வித்தியாசம் அப்படின்னாலே மைனஸ் பண்ணணும். இப்போ கழிங்க, ஒன்பது ஜீரோ போச்சுன்னா ஒன்பது, ஒன்பது ஜீரோ ஒம்பது, ஒம்பது ஒம்பது ஒம்பது, ஒம்பதுலேருந்து ஒன்று போச்சுன்னா எட்டு. இப்போ நீங்கள் டிஜிட் பார்த்து பாருன்னா எட்டு லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது தான் விடை. திரும்ப பாருங்க, ஆறு இலக்க பெரிய எண்ணிற்கும் ஆறு இலக்க சிறிய எண்ணிற்கும் நீங்கள் ஆறு இலக்கம்னு இல்லாமல் எத்தனை இலக்கங்களில் பெரிய எண் அப்படின்னு கொடுத்தாலும் அத்தனை ஒன்பது போட்டுக்கணும். அத்தனை எத்தனை இலக்க சிறிய எண் அப்படின்னு கொடுத்தாலும் லாஸ்ட்டில் மட்டும் ஒன்று போட்டுட்டு மீதி இருக்க எல்லா டிஜிட்டுக்கும் ஜீரோ தான் போட்டுக்கணும். அதுக்கு இடையே இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறப்ப கழிக்கணும், அவ்வளோதான். ஈஸியாக இருக்கா? நெக்ஸ்ட்டு வேறு ஒரு சம் பார்க்கலாம். ஒரு கார் இருபத்தி ஐந்து லிட்டர் பெட்ரோலில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் போகுது. இருபத்தி ஐந்து லிட்டர் பெட்ரோலுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகுதா? நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகுது. அப்படின்னா முப்பது லிட்டர் பெட்ரோலில் எவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கொஸ்டின். நம்ம என்ன ஈஸி, ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அதுக்கு எத்தனை இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோலு எத்தனை கிலோமீட்டர் போகுது? நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகுது. அப்போ முப்பது லிட்டருக்கு எவ்வளோ தூரம் போகும்? இவ்வளோதான். நம்ம இதை ஷார்ட் அவுட் பண்ணுங்கள். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு, இப்போ இங்கே ஆறு இருபத்தஞ்சி நூறுன்னு வந்துடும். அப்போ ஆறு இன்ட்டு முப்பது மல்டிப்ளை பண்ணுங்கள், நூற்றி எண்பது கிலோமீட்டர். அப்போ முப்பது லிட்டர் பெட்ரோலுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகுது? நூற்றி எண்பது கிலோமீட்டர் போகும். சரியா? அடுத்தது இன்னொரு சம் பார்க்கலாமா? ஒரு நபர் தன்னிடம் உள்ள பணத்தில் மூன்றில் ஒரு பங்கை கொண்டு ஒரு பொருள் வாங்குகிறார். அந்த பொருளின் விலை ரூபாய் நூறு. அந்த ஒரு பொருளோட விலை எவ்வளவு? ரூபாய் நூறா. அந்த நூறுங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? மூன்றில் ஒரு பங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த பணம் எவ்வளவு? அப்போ மூன்று பங்கு, ஒரு பங்கு நூறுரூபா, மூணு பங்கு எவ்வளவா இருக்கும்? நூறு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு முந்நூறு. அப்போ அவர்கிட்ட இருந்த பணம் எவ்வளவு? முந்நூறு ரூபாய் தான் அவர்கிட்ட இருந்துச்சு. அடுத்தது பாருங்க, ஒரு பேருந்தின் முதல் வாரத்தில் ஒருத்தர் ஒரு பஸ் வச்சிருக்காரு, பஸ் ரன் பண்ணுறாரு. அதில் ஃபஸ்ட்டு வாரத்தில் எவ்வளோ கிடைச்சிது வசூல் ஆயிருக்குதுன்னா இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் கிடைச்சிருக்கு.
அதே பேருந்தை இரண்டாவது வாரமும் இயக்குறார். அப்படி இயக்குறப்ப எவ்வளவு வசூல் ஆயிருக்குதுன்னா பதினாறு ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் வசூல் ஆயிருக்குது. அப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி இரண்டாவது வாரத்தில் எவ்வளவு அமௌண்ட் கம்மியாக வசூலாயிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கம்மியாக குறைவா அப்படின்லாம் கேட்டாலே அது என்னது? மைனஸ் தான் நம்ம பண்ணணும். இப்போ இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டை பண்ணுங்கள். இங்கே ரெண்டுலேருந்து எட்டு போகாது இல்லையா, அதனால் பாரோ பண்ணி தான் பண்ணுறோம். அப்போ இது பன்னிரெண்டாக மாறுது. பன்னிரெண்டுலேருந்து எட்டு போச்சுன்னா நாலு, இங்கே ரெண்டு தான் இருக்குது ஆக்சுவலாக. இங்கேருந்து ஒன்று எடுத்தால் பன்னிரெண்டு, பன்னிரெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு, இங்கே மூணு இருக்குது, இங்கேருந்து ஒன்று எடுத்தால் பதிமூணு, பதி பதிமூணில் ஏழு போச்சுன்னா ஆறு, இங்கே ஆறு தான் இருக்குது, ஆறில் ஆறு போச்சுன்னா சைஃபர் ஒன்று. அப்போ பத்தாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபா இரண்டாவது வாரத்தில் கம்மியாக அந்த பேருந்து இயங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you. வேறு என்ன ஒரு சம் பார்த்தோமா, அதை விட்டுட்டோமா இங்கே.